இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனல் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் மீது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர பெருமக்களே, அல்லாஹுடைய கிருபையின் பொருட்டால் 12வது தராவிகை அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். இன்றைய தராவிகில நஹல் என்ற சூறாவுடைய கடைசி பகுதிகள், அதைத் தொடர்ந்து பனு இஸ்ராயில் என்ற சூரா முழுமையாக, அதைத் தொடர்ந்து கஹஃப் என்ற சூறாவுடைய பெரும் பகுதிகள் ஓதப்பட்டது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, கஹஃப் என்ற ஒரு சூரா வரிசையின் அடிப்படையில் பார்க்கும்போது குரானுடைய வரிசையில் 18வது சூறாவாக இந்த சூறா இருக்கிறது. இந்த சூறாவிற்கு அல்லாஹு தஆலா கஹஃப் குகை என்பதாக பேர் சூட்டியிருக்கிறான். குகையில் சில வாலிபர்கள் சென்று தூங்கினார்கள். ஒரு 309 வருடங்கள் தூங்கினார்கள். அந்த செய்தி அல்லாஹு தாலா இந்த சூறாவில் சொல்வதனால இந்த சூறாவிற்கு அல்லாஹு தாலா கஹஃப் குகை என்பதாக பேர் சூட்டியிருக்கிறான். இந்த செய்தியை குரானில் வேறு எந்த பகுதியிலையும் அல்லாஹு தாலா சொல்லலை, இந்த சூறாவில் மட்டும்தான் சொல்கிறான். இந்த சூறாவிற்கென்று சில சிறப்புகள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் கஹஃப் சூறாவுடைய முதல் 10 வசனங்கள் ஓதுவாரோ, இன்னும் சில ஹதீஸ்களில் யார் கஹஃப் சூறாவுடைய முதல் 10 வசனங்கள் கடைசி 10 வசனங்களை ஓதுவாரோ தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாப்பான். தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து அல்லாஹு தஆலா பாதுகாப்பான். இதற்கு தஃப்சீர்களில் சொல்லும் பொழுது, உலகத்தில் ஆக பெரிய ஃபித்னா தஜ்ஜாலுடைய ஃபித்னா. தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்தே இவன் பாதுகாப்பான் என்றால் இந்த சூறாவை வழக்கமாக ஓதி வருபவர்களுக்கு உலகத்துடைய எந்த ஃபித்னாவும் எந்த குழப்பமும் அவனுக்கு சிரமத்தை கொடுக்காது. எல்லா விதமான குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹ் இவரை பாதுகாப்பான் என்பதாக இந்த ஹதீஸ் விளக்கம் அளிப்பார்கள். இந்த ஹதீஸ் சம்பந்தமான முக்கியமான இன்னொரு செய்தி, அல்ஹம்துலில்லாஹ் வெள்ளி இரவு இந்த சூறாவை ஓதி இருக்கிறோம் தொழுகையில். பெருமானார் சொல்கிறார்கள், யார் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை சூரா கஹஃபை தொடர்ந்து ஓதி வருவாரோ அல்லாஹு தாலா அந்த வெள்ளியிலிருந்து அடுத்த வெள்ளி வரை அவருடைய எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான். நம்முடைய பள்ளியில் கூட ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு கஹஃப் சூரா ஓதுவது வழக்கம். வெள்ளிக்கிழமை யார் கஹஃப் சூராவை ஓதுவாரோ அந்த வெள்ளியிலிருந்து அடுத்த வெள்ளி வரைக்கும் அவருடைய எல்லா விதமான தேவைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கிறான் என்ற ஒரு சுப செய்தியையும் பெருமானார் இந்த சூறாவிற்கு சொல்வதை பார்க்கலாம். சரி, இந்த கஹஃப் சூரா சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரே ஒரு செய்தியோடு நான் இன்ஷா அல்லாஹ் நிறைவு கூறுவேன். முதல்ல இந்த சூறாவுடைய பின்னணியை பார்க்கலாம். மக்காவில் இருக்கும் பொழுது இந்த சூறா இறங்கியது. இந்த சூறாவுடைய பின்னணி என்று வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்கிறார்கள். நாளுக்கு நாள் இது அதிகரித்து கொண்டே செல்கிறதே தவிர எங்கேயுமே பின்னடைவு இல்லை. இதை ஏற்றுக்கொள்பவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. இது காஃபிர்களுக்கு எரிச்சல் ஊட்டுது. அவன் தனக்கு தெரிஞ்ச எல்லா வழியிலையும் முஸ்லீம்களுக்கு துன்பத்தை கொடுக்குறான். ரசூலுல்லாஹ் உட்பட எல்லாருக்கும், ரசூலுல்லாஹ் உட்பட ஏனைய சஹாபாக்கள் எல்லாருக்குமே என்னென்ன வழியிலெல்லாம் துன்பங்களை சிரமங்களை கொடுக்க முடியுமோ, இஸ்லாத்தை அழிப்பதற்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கிறதோ எல்லாத்தையுமே கையில் அடிக்கிறான். எல்லாமே ஃபெயிலியர். இது வளர்ந்துக்கிட்டே தான் போகுது. ஒரு கட்டத்துக்கு பிறகு விழி பிதுங்கி போயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல. மதீனாவிற்கு 2 பேர் அனுப்புறான். நதுர் பின் ஹாரிஸ் என்ற ஒருவன், இன்னொருவரின் பெயர் Uqbat ibn Abi Muayt. Nadr bin Harith, Uqbat ibn Abi Muayt, இந்த 2 பேரை மக்காவிலிருந்து முடிவு செய்து மதீனாவிற்கு அனுப்புகிறார்கள். ஏன்? மதீனாவில் யூதர்கள் இருக்கிறார்கள். யூதர்கள் தௌராத்தை படித்தவர்கள், நிறைய வேதங்களை படித்திருக்கிறார்கள். அவர்கள் பாதிரிமார்கள். அவர்களுக்கு வேதங்களுடைய ஞானம் இருக்கிறது. இவன் பொதுவாக அவனை மதிப்பான், ஏன்னா அவனுக்கு வேதம் வழங்கப்பட்டிருக்கு. இவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, இவன் ஜீரோ. இவன் பார்க்கறதெல்லாம் கடவுள்னு சொல்றவன். இப்ப இவனுக்கு படிச்சவனை பார்த்தா ஒரு மரியாதை இருக்குமா இல்லையா? இவன் ஒரு ஷைத்தான் சொன்னா அவன் அதை விட பெரிய ஷைத்தான். முஷ்ரிக் இப்ப ஒரு ஷைத்தான் சொன்னா யகூதி மிகப்பெரிய ஷைத்தான். இன்னைக்கும் பார்க்கலாம், துன்யாவில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு பின்னாடி இந்த யகூதிகள் தான் இருக்கிறாங்க. இப்ப இந்த சின்ன சின்ன சைத்தான் பெரிய சைத்தான்ட்ட மஷ்ரா கேட்க 2 பேர் அனுப்புது. அவங்க போய் பேசுறாங்க மதீனாவில் இருக்கக்கூடிய யூத பாதிரிமார்கள்ட்ட. இது மாதிரி மக்கால ஒரு நபர் முஹம்மதுன்னு ஒருத்தர் இருக்காரு, நேற்று வரைக்கும் எங்களோட தான் இருந்தார், நேற்று வரைக்கும் எங்களோட தான் இருந்தார், திடீர்னு பார்த்தா தனக்கு வஹி வருதுன்னு சொல்றாரு, நாங்கள் வணங்கக்கூடிய கடவுள்கள் எல்லாம் பொய்ன்னு சொல்றாரு, இதற்கு எந்த சக்தியும் இல்லைன்னு சொல்றாரு, இவைகளெல்லாம் படைத்த ஒருவன் இருக்கிறான், அவனை தான் வணங்கணும்னு சொல்றாரு. அதெல்லாம் பரவாயில்லை, மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்காமா, அதில் அல்லாஹ் தஆலா எழுப்புவானாமா, அதில் சொர்க்கம் நரகம் இருக்கிறதா என்றெல்லாம் ரசூலுல்லாவை பற்றி அவர்கள் எதையெல்லாம் நம்பாமல் இருக்கிறார்களோ இதையெல்லாம் சொல்றாங்க. எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்க. அந்த மனுஷனை எங்களால் தடுக்கவே முடியல, அந்த மனுஷனை எங்களால் தடுக்க நாளுக்கு நாள் அவரை ஈமான் கொண்டவருடைய எண்ணிக்கை வேகமாயிட்டு தான் போகுது. ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க, நான் என்ன செய்யறதுன்னு தெரியாம உங்கள்கிட்ட வந்து இருக்கிறோன்னு சொன்னபோது அந்த சைத்தான் ஒரு 3 கேள்விகளை சொல்றாங்க. அவன் ஒரு உதாரணம், அவன் ஒரு வழி சொல்றான். நாங்க ஒரு 3 கேள்விகளை உங்கள்கிட்ட சொல்றோம். இந்த கேள்விகளை போய் மக்காவில் தன்னை நபின்னு சொல்றாரு இல்லையா முகம்மது, அவர் இடத்துல போய் சொல்லுங்க. இந்த 3 கேள்விகளை கேளுங்க. நாங்கள் கேட்கின்ற இந்த கேள்வி நபிக்கு மட்டும் பதில் தெரியும், நபியாக இருந்தா பதில் சொல்லுவார். ஒரு கால் இந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லிவிட்டார், அவர் நபிதான், நபியின் முர்சல், அவர் உண்மையான நபிதான், அவரை உங்களால் ஒண்ணுமே பண்ண முடியாது, மரியாதையை அவர்கிட்ட ஒதுங்கிக்கங்க. நாங்க கேட்கிற கேள்விகளை பதில் சொல்லிட்டா அவர் நபி, அவரை உங்களால் தடுக்கவே முடியாது, மரியாதையை அவர்கிட்ட நீங்க ஒதுங்கிக்கோங்க. அப்படி இல்லை இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லலைன்னு சொன்னா அவர் ஒரு பொய் சொல்றாரு, அவரை நம்ப வேண்டியதில்லை. அவர் விஷயமா நீங்க என்ன முடிவு வேணா செஞ்சுக்கோங்க. அவர் நபியா இருந்தா அவர்கிட்ட இருந்து ஒதுங்கிக்கோங்க. அவரை டச் பண்ணா அல்லாஹ் வந்துருவான், கடுமையான வேதனை வந்துடும். அவர் பதில் சொல்லலைன்னு சொன்னா அவர் சும்மா டுபாகூரு, அவரை நீங்க என்ன வேணா முடிவு எடுத்துக்கோங்க, அவர் சம்பந்தமா நீங்க என்ன முடிவையும் செஞ்சுக்கோங்க, நான் ஒன்றும் சொல்ல போறதில்ல என்ற சொல்லி கேள்வி என்ற 3 கேள்வி கொடுத்து விடுறாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம். ஏற்கனவே இவர் ரசூலுல்லாவை நபி இல்லைன்னு உறுதியா நம்புறான். அதனால் இவருக்கு என்ன என்னன்னு சொன்னா கட்டாயமாக இந்த முகமது என்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார் என்ற ஒரு நல்ல முழு நம்பிக்கையோடு ரசூலுல்லாட்ட மதீனாவுக்கு வராங்க. மதீனாவிலிருந்து மக்காவிற்கு வராங்க. வந்து மஷூரா செய்யறாங்க. குறைஷிகளுக்கு எல்லாமே சந்தோஷம். ஏன்னா எல்லாருமே அந்த யூத பாதிரிகள் நம்புறாங்க. அவங்க கொடுக்குற ஐடியா கண்டிப்பா நமக்கு இது பாசிட்டிவா முடியும், இதுக்கு ஃபெயிலியர் ஆகாதுன்னு முடிவா ரசூலுல்லாட்ட வராங்க. வந்து கேட்கிறாங்க, நீங்க நபின்னு சொல்றீங்க, நாங்கள் ஒரு 3 கேள்விகளை கேட்கிறோம். இந்த 3 கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லிவிட்டால் நீங்கள் நபி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி இல்லை, அந்த 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லவில்லை என்றால் இனி இந்த பிரச்சாரத்தை நீங்க செய்யக்கூடாது. எங்களுடைய கடவுள்களை கல்லு மண்ணுன்னு சொல்றீங்களே, கடவுள்களை ஏசுகிறீங்களே, அதை நீங்க செய்யக்கூடாது. இனி உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்க இந்த மண்ணில் செய்யக்கூடாது என்று சொல்லி 3 கேள்விகளை கேட்கிறாங்க. முதல் கேள்வி, முந்தைய காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சிலை வணங்கக்கூடிய ஒரு ஊரிலிருந்து சில வாலிபர்கள் சிலையை வணங்க மாட்டேன், ஓர் இறைவனைத்தான் வணங்குவேன் என்ற எண்ணத்துல அந்த ஊரை விட்டு வெளியேறினார்கள். அந்த ஊரே சிலை வணங்குது. அந்த அரசன் சிலை மக்கள் எல்லாம் சிலை வணக்கத்தின் பக்கம் நிர்பந்திப்படுத்திக் கொண்டு இருக்கான். இப்ப இந்த ஊர்ல சில வாலிபர்கள் நாங்க சிலையை வணங்க மாட்டோம்னு ஊரை விட்டு வெளியே வந்தாங்க இல்லையா, அவர்களுடைய நிலை என்ன, அவர்களை பற்றி செய்தி என்ன?
ரெண்டாவது, ஒரு நபர் உலகம் முழுக்க ஆட்சி செய்தார். கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் இவருடைய ஆட்சி பறந்திருந்தது. அந்த நபர் யார், அவரை பற்றிய செய்தி என்ன? மூன்றாவது, ரூஹ் என்றால் என்ன? உடம்புல ரூஹ்னு ஒன்று இருக்குல்ல, உயிர். இந்த உயிர் என்றால் என்ன? அது எங்கிருந்து வருது, எப்படி வருது, எப்படி வெளியே போகுது? இந்த ரூஹை பற்றி சொல்லுங்க. இந்த மூன்று கேள்வி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அவன் உறுதியா நம்பினா முஹம்மதுக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியாதுன்ட்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதில் சொன்னாங்க, உஹ்பிருக்கும் கதன் அம்மா சால்தும், நீங்க கேட்கின்ற கேள்விகளுக்கு நாளை நான் பதில் சொல்லுவேன். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை. இந்த இதுல எதையும் கூட்டவும் இல்லை, குறைக்கவும் இல்லை. உஹ்பிருக்கும் கதன், நான் உங்களுக்கு பதில் அளிப்பேன். அம்மா சால்தும், நீங்கள் எந்த கேள்விகளை கேட்டீர்களோ இதற்கான பதிலை. ரசூலுல்லாஹ் என்ன நம்பிக்கையில சொன்னாங்கன்னு சொன்னா, எப்படியும் அல்லாஹ் வஹி அனுப்பிடுவான். இந்த கேள்விகளுக்கு ரசூலுல்லாஹ்க்கு பதில் தெரியாது, எப்படி வஹி வந்துடும், வஹியை வச்சு நம்ம இவருக்கு பதில் சொல்லிடலாம் என்ற எண்ணத்துல ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. அவன் மறுநாள் வந்து பார்க்கிறான், வஹி வரல. மறுநாள் வரான், வந்து ஒரு பெரிய கூட்டத்தோடு வராங்க. ஏன்னா அவன் உறுதியா நம்புனான். அவன் ரொம்ப உறுதியா இருந்தா முகமதிற்கு சத்தியமா இதற்கு பதில் தெரியாதுண்டு. அவன் முகமது நபி என்று ஏற்றுக்கொண்ட அந்த பிரச்சனையே இல்லை. அவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று ஏற்றுக்கொள்ளாதனாலதான் இவ்வளவு பிரச்சனை. அதனால அவன் உறுதியா இருந்தா இந்த கேள்விகளுக்கு சத்தியமாக முகமதுக்கு பதில் தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவன் பூஸ்டப் பண்ணி வச்சிருக்கான். யூத பாதிரிமார்கள் அந்த அளவுக்கு பூஸ்ட் பண்ணி வச்சிருக்கான். இது அந்த கேள்வி ரொம்ப பிரம்மாண்டமானது, அப்படி இப்படி நிறைய பில்டப் பண்ணி விட்டதுனால இவன் உறுதியா நம்புனா ரசூலுல்லாஹ்க்கு பதில் தெரியாதுன்ட்டு. மறுநாள் வந்து பார்க்கிறான், அவன் எதிர்பார்த்த மாதிரி ரசூலுல்லாஹ்க்கு வஹியும் வரல, ரசூலுல்லாஹ் பதில் சொல்லவும் இல்லை. மிகப்பெரிய அசிங்கம். எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு ஏளனப்படுத்த முடியுமோ அவ்வளவு ஏளனப்படுத்தப்பட்டார்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறான். எங்காவது ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சிக்க மாட்டாங்களா, ரசூலுல்லாஹ்வை நம்ம அசிங்கப்படுத்த முடியாதா, ரசூலுல்லாஹ்வை பொய்யர் என்று நம்ம நிரூபிக்க முடியாதா என்று வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு அல்வா மாதிரி நல்ல வாய்ப்பு கிடைச்சது. ரசூலுல்லாஹ்வை எவ்வளவு ஏளனப்படுத்த முடியுமோ அவ்வளவு ஏளனப்படுத்தப்பட்டது. சொல்லப்படுகிறது, சுமார் 15 நாள் ரசூலுல்லாஹ்க்கு வஹி வரல. 15 நாள் ரசூலுல்லாஹ் என்னமா அழுது அழுது பார்க்கிறாங்க, தெரியும் இல்லையா? அருமையான சகோதரி பெருமக்களே, மறுநாள் வரும்பா பதில் வரல, வஹி வரல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இன்னும் வஹி வரல. அடுத்த நாள் வரா, வஹி வரல. அவன் மக்கா பூரா சொல்ல ஆரம்பிச்சுட்டான், முகம்மது எப்ப பார்த்தா நாளைக்கு வா, நாளைக்கு வா, நாளைக்கு வான்றாரு. முகம்மது சொன்ன நாளை இன்னும் வரல போல. நாளைக்கு வான்னு முகமது சொல்றாரு, முகமது சொன்ன நாளைக்கு இன்னும் வரலையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, 1ஆம் தேதி உன் கடனை திருப்பி அனுப்பிச்சிருவோம் கொடுத்துருவோம்னு வாங்குவாரு ஒருத்தர். வரல, அவருக்கு திரும்பி தரலன்னு, ஏன்பா உனக்கு இன்னும் 1ஆம் தேதி வரலையான்னு கேட்போம். உனக்கு எப்போதான் அந்த 1ஆம் தேதி வரும்னு கேட்போம். கிட்டத்தட்ட இவனுடைய பதில் எப்படின்னு சொன்னா, நாளைக்கு சொல்றேன்னு சொன்னாரே, அந்த நாளை இன்னும் முகமதுக்கு வரலையோ என்று மக்கா முழுக்க ரசூலுல்லாவுக்கு வஹி தடைப்பட்டது பேசுபொருள் ஆயிடுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அந்த 15 நாள் மக்காவில் இருக்கக்கூடிய ஏனைய நபர்கள்ட்ட பேசுவதையே தவிர்த்துக்கிட்டாங்க.
பேசுனா அவன் என்ன கேட்பான்? என்னமோ வஹி வந்துச்சுன்னு அவன் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லலையாமே, அந்த கேள்வி வருமா இல்லையா? அந்த கேள்வி வருமா இல்லையா? ஆனா ரசூலுல்லாஹ் அந்த 15 நாள் யார்ட்டையும் பேசுறதையே தவிர்த்துக்கிட்டாங்க. முஸ்லீம்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நெருக்கடி. வரலாறுகளில் பதிவு செய்யறாங்க, முஸ்லீம்கள் மிக கடுமையான நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டது அந்த சமயத்துல தான். ஆனா அவன் ரசூலுல்லாவை நம்பி தான் அந்த முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரசூலுல்லாவை தவிர்த்து வேற போக்கு இல்லை. முஸ்லீம்களுக்கு ரசூலுல்லாவை தான் இறை தூதர் என்று உறுதியா நம்புறாங்க. அந்த ரசூலுல்லாவே உடைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க போது அவங்களுக்கு வேற வழி இல்லை. முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. அதை தாண்டி ரசூலுல்லாவுக்கு கடுமையான நெருக்கடி. 15 நாளுக்கு பிறகு சூரே கஹ்ஃபை ஜிப்ரைல் கொண்டு வருகிறார். 70,000 மலக்குமார்களோடு இந்த சூரா இறங்குது. 70,000 மலக்குமார், குரான்லேயே அதிகமான மலக்குமார்கள் சுமந்து வந்த ஒரு சூறான்னு சொன்னா சூரே கஹ்ஃப் தான். 70,000 மலக்குமார்களோடு இந்த சூரா வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா காஃபிர்களுக்கு இந்த அவர்கள் கேட்ட அந்த 3 கேள்விக்குமான பதில் இந்த சூறாவில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இந்த கேள்விக்கான பதிலை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். வழக்கமா அவன் எப்படி மாத்தி பேசுவானோ அது மாதிரி மாத்தி பேசிட்டு போயிட்டான். அதாவது அன்னைக்கே பதில் சொல்லியிருந்தா நாங்கள் ஈமான் கொண்டு இருப்போம், 15 நாளுக்கு பிறகு பதில் சொன்னா ஏற்றுக்க மாட்டோம். அவனுக்கு தேவை பதில் வந்துச்சா ஏத்துக்கணும். நாங்க கேட்கும் போது நீங்க பதில் சொல்லல, 15 நாளுக்கு பிறகு பதில் சொன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லி, ஆனா அல்லாஹ்வுடைய உள்ளத்துல முத்திரையிட்டு விட்டான் ஈமான் கொள்ளக்கூடாது என்று. அவன் மறுத்து திரும்ப ஊரு ரசூலுல்லாஹ் விட்டு வந்து அந்த காஃபிர்கள் சென்று விட்டார்கள் என்றுதான் இந்த செய்தியோட இந்த சூறாவுடைய பின்னணி. இப்ப இந்த சூறாவில் அல்லாஹ் ஒரு செய்தி சொல்லுவான். என்ன சொல்லுவான் சொன்னா, வலா தகூலன்ன லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா. நபியே, எந்த காரியத்திற்கும் நாளைக்கு என்னால முடியும்னு சொல்லக்கூடாது. நீங்க நபிதான், நபிதான். வலா தகூலன்ன லிஷையின், எதற்கும் இந்த மாதிரி பதில் வரக்கூடாது. லிஷையின் வலா தகூலன்ன லிஷையின் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா, நாளைக்கு நான் இதை முடிப்பேன் என்று சொல்லக்கூடாது. இல்லா ஐ யஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தை இல்லாமல். ரசூலுல்லாஹ் அவன் கேள்வி கேட்டுக்கும் பொழுது உஹ்பிருக்கும் கதன் அம்மா சஅல்தும், நீங்கள் கேட்ட கேள்விக்கு நாளைக்கு பதில் அளிப்பேன் சொன்னார்கள். அங்க ரசூலுல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை மறந்து விட்டார்கள். இதுதான் செய்தி. ரசூலுல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை மறந்தனால ரசூலுல்லாஹ்விற்கு 15 நாள் அல்லாஹ் தஆலா வஹியை தடுத்துட்டான். ரசூலுல்லாஹ் மட்டும் அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் உஹ்பிருக்கும் கதன் அம்மா சஅல்தும், அம்மா சஅல்தும், நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு நான் சொல்லுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருந்தா அடுத்த நொடியே ரசூலுல்லாஹ்க்கு இந்த சூரா இறங்கி இருக்கும். ரசூலுல்லாஹ் அல்லாஹ் கண்டிக்கிறான். ஒரு நபி ரொம்ப கவனம் இருக்கணும், மற்ற நபர்கள் போல இருக்கக்கூடாது. யோசித்து பாருங்களேன், அல்லாஹு தஆலா நபியா தன்னுடைய ஹபீபையே சில நேரங்களில் இது மாதிரியான தர்ம சங்கடங்களுக்கு ஆளாக்குகிறான் இல்லையா? அல்லாஹு தாலா மறுநாளே அவருக்கு கேட்ட போது அன்னைக்கு இந்த சூறாவை இறக்கிட்டு அப்பவே கண்டிச்சிருக்கலாம். இவன் கேட்ட போவே என்ன ரசூல் அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும், வஹி வரலன்னு இவன் கை ஓங்கிரும்.
வஹி வர்ற வரைக்கும் தான் அடக்கிட்டு இருப்பான். வஹி வரல, அவன் கேள்விக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லலன்னு சொன்னா அவன் ரசூலுல்லாஹ் என்னவெல்லாம் அசிங்கப்படுத்துவான் அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனாலும் அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ்விற்கு ஒரு படிப்பினைக்காக வேண்டி 15 நாள் வஹியை நிறுத்தி விட்டான். 15 நாளுக்கு பிறகு ஜிப்ரையில் வந்து சொல்லுகிறார், நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லி இருந்தால் மறுநாளே அல்லாஹ் வஹியை அனுப்பி அந்த நொடியை அல்லாஹ் தாலா வஹி அனுப்பியிருப்பான். நீங்கள் சொல்லாததுனால அல்லாஹ் ரோசப்பட்டார். நம்ம ஏற்கனவே அது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறுல படித்தோம் இல்லையா? அல்லாஹ்வை விடுத்து வேறு நபரிடத்துல உதவி கேட்டனால அல்லாஹ் ரோசப்பட்டு இன்னும் சில காலங்கள் ஹஜ்ரத் யூசுஃபை சிறையில தங்க வைத்தது போன்று அல்லாஹ் ரோசப்பட்டான். அந்த ரோசத்தின் வெளிப்பாடாக 15 நாள் உங்களுக்கு வஹி வரவில்லை. அதனால இனி எந்த காரியமாக இருந்தாலும் உங்களால நல்லா முடியும் என்று தெரிந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும் இல்லையா? நாளைக்கு ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும், ஒரு 10,000 ரூபாய் கொடுக்கணும். நம்மள்ட்ட 1 லட்ச ரூபா இருக்கு, அதுல 10,000 ரூபா ஒரு பெரிய காசு இல்லை. நம்மளால நல்லா தெரியும் கொடுக்க முடியும், நம்மளால கொடுக்க முடியும், அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் உலகத்தில் யாருக்கும் இல்லை. இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்வதுதான் ஒரு மூமினுடைய அழகு. அதைத்தான் நல்லா எதிர்பார்க்கிறான். ஏன்னா நம்ம ஈமான் அல்லாஹ்வை தாண்டி எதுவும் செயல்பட முடியாது. அல்லாஹ் தான் இயக்குகிறான் இல்லையா? அடுத்த நொடி நமக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. அல்லாஹ் தான் நம்ம இயக்கி கொண்டிருக்கிறான். அதனால நம்முடைய எல்லா காரியங்களிலுமே இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். அதில் அல்லாஹ் ஒரு மசாயிலையும் சொல்கிறான். ஒரு கால் நீங்க ஒரு காரியத்தில் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டா எப்ப ஞாபகம் வருதோ திரும்ப சொல்லிக்கோங்க. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, 15 நாள் வரைக்கும் ரசூலுல்லாஹ் எங்கேயுமே இன்ஷா அல்லாஹ் சொல்லல. முத நாள் சொன்னாங்க நாளைக்கு வா பதில் சொல்றேன்ட்டு. ரெண்டாவது நாளும் இன்ஷா அல்லாஹ் சொல்லல, நாளைக்கு வா பதில் சொல்றேன். மூணாவது நாளும் நாளைக்கு வா பதில் சொல்றேன். 15 நாளும் ரசூலுல்லாஹ் நாளைக்கு வா பதில் சொல்றேன்னு சொன்னாங்களே தவிர எங்கேயுமே இன்ஷா அல்லாஹ் சொல்லாதனால அல்லாஹ் தஆலா குர்ஆன் வஹியை தடுத்துட்டான். அதனால சில நேரங்கள்ல நம்ம இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டாலும் எப்போ ஞாபகம் வருதோ இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்ள வேண்டும். அதுக்கு இது பகரமா போய் சென்றுவிடும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனம் இறக்குகிறான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்போ இதுல ஒரு இந்த கேள்விகளில் மிக முக்கியமான ஒரு கேள்வி வாலிபர்கள் சம்பந்தமாக சுருக்கமாக ஒரு சில வார்த்தைகளோடு இன்ஷா அல்லாஹ். அவங்க கேட்டாங்க இல்லையா, சிலை வணக்கம் செய்யக்கூடிய ஒரு ஊரிலிருந்து சில வாலிபர்கள் சிலைகளை வணங்க மாட்டேன்னு ஊரை விட்டு வெளியே வந்தாங்கல்ல, அவர்களுடைய நிலை என்னன்று அதை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்கிறான். அதாவது அல்லாஹ் இந்த செய்தி எப்படி ஆரம்பிப்பான்னு சொன்னா, ஒரு ஊரு, அந்த ஊர்ல சிலை வணக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சில வாலிபர்கள் இருக்கிறார்கள். அவன் உறுதியா இருக்கிறான், இறைவனை மட்டும்தான் வணங்கணும், இந்த சிலைகள் எல்லாம் சும்மா, இது எதுக்குமே எந்த சக்தியும் இல்லை என்று நம்புறான். ஆனா அங்க இருக்கக்கூடிய அரசன் இவர்களை அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நபர் அனைவரையுமே நிர்பந்தப்படுத்துறான், நீங்கள் இந்த சிலைகளை வணங்கியே ஆகணும் என்பதாக அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அரசன் நிர்பந்தப்படுத்துகிறான். அப்போ அந்த வாலிபர்கள் அங்கிருந்து வெளியே வராங்க, அந்த ஊரிலிருந்து வெளியே வராங்க. வரும் பொழுது இரவு நேரம் என்பதனால அவங்க என்ன முடிவு பண்றாங்க, மாலை நேரம் என்பதனால அவங்க வந்து இந்த குகையில கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஒரு குகையை ஒரு பக்கம் ஒதுங்குறாங்க. ஒரு 7 வாலிபர்கள் என்பதாக சொல்லப்படுது. குகையில வந்து ஒதுங்குவோம், நம்ம தூங்கி எந்திரிச்சு பகல்ல விடியறதுக்கு முன்பாகவே இந்த குகையிலிருந்து வெளியே போயிடுவோம் என்பதாக முடிவு செய்து அந்த குகையின் பக்கம் ஒதுங்குகிறார்கள். 7 நபர்கள், ஒரு நாய் அவர்களுக்கு காவலாக வருகிறது. அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அங்க தூக்கத்தை கொடுக்கிறான். ஃபலரபனா அலா ஆதானிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததா சும்ம பாஸ்னாஹும் லினஅலம அய்யுல் ஹிஸ்பைனி அஹ்ஸா லிமா லபிஸ மதா. கிட்டத்தட்ட 309 வருடங்கள் அல்லாஹ் அவர்களை அங்க தூங்க வைத்தான் என்பதாக சொல்லப்படுகிறது. 309 வருடங்கள் அந்த குகையிலேயே அவர்கள் தூங்கினார்கள். எப்படி உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தூங்கும்போது அவர்களுக்கு எந்த உடல்ல எந்த விதமான மாற்றமும் ஏற்படவில்லையோ, வயசாகல, நரைக்கலையோ, அதுபோன்று இந்த 7 வாலிபர்களுக்கும் அந்த நாய்க்கும் அல்லாஹ் தஆலா வயசாகல, அவர்கள் நரைக்கல, அவர்கள் அப்படியே தூங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எப்படியெல்லாம் தூங்கினா என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல விரிவாக பேசுகிறான். கண்ணை திறந்து கொண்டு தூங்கினார்கள் என்றெல்லாம் அல்லாஹ் நிறைய சொல்றான். அதுல ஒரு முக்கியமான ஒரு செய்தி சொல்வான். வதரஷம்ஸ இதா தலஅத் தஸாவரு அன் காஃபிஹிம் தாத்தல் யமீன் வ இதா கரபத் தக்ரிதும் தாத்த ஷிமால். இவங்க அந்த குகையில தூங்கி கொண்டிருக்கும் பொழுது சூரியன் உதிக்கும் இல்லையா? சூரியன் உதிக்கும் பொழுது சூரிய ஒளி இவர்கள் மேல் படக்கூடாது என்பதற்காக வேண்டி சூரியனுடைய ஓட்டத்தை அல்லாஹ் மாத்தினான். அவர்கள் மேல சூரியன் உதிக்கும் போது இதா தலஅத் தஸாவுரு அன் காஃபிஹிம் தாத்தல் யமீன், கொஞ்சம் வலது பக்கமாக சாய்ந்து சூரியன் உதித்தது. வ இதா கரபத் தக்ரிதுஹும் தாத்த ஷிமால், சூரியன் மறையும் பொழுதும் இடது பக்கமாக சாய்ந்து மறைந்தது. இவர்கள் மீது வெயில் படக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சூரியனுடைய ஓட்டத்தை மாத்தினான். வரலாறுகளில் எழுதுகிறார்கள், அல்லாஹ் எந்த சமயத்திலையுமே வானத்துல மாற்றத்தை ஏற்படுத்தல, சூரியனுடைய ஓட்டத்தை மாற்றல. ஆனா இந்த வாலிபர்களுக்காக வேண்டி இவர்கள் மீது வெயில் படக்கூடாது என்ற ஒரே ஒரு சின்ன காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சூரியனுடைய ஓட்டத்தை மாற்றினான் என்பதாக கிதாபுகள் எழுதுவார்கள். காரணம், அவர்களுக்கு இருந்த ஈமான். ஒரு 309 வருடங்களுக்கு பிறகு அவர்கள் திரும்ப விழிக்கிறார்கள். அதற்கு பிறகு ஊருக்குள்ள வந்து பார்க்கிறாங்க. அங்க வேற ஒரு ஆட்சி, 300 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இஸ்லாமிய மன்னர் ஆட்சி செய்கிறார். அதற்கு பிறகு சில காலங்கள் இவர்கள் வாழ்ந்து பிறகு இவர்கள் மரணித்தார்கள் என்பதாக இந்த செய்தி அல்லாஹ் தஆலா இந்த கஹ்ஃப் என்ற சூறாவில் சொல்கிறான். அருமையான சகோதரி பெருமக்களே, இந்த சம்பவத்தில் நமக்கான மிக முக்கியமான படிப்பினை என்னவென்றால், அல்லாஹ் தஆலா சொல்வான், இந்த வாலிபர்கள் அந்த அரசருக்கு முன்னாடி நின்று பேசும்போது, வரபத்னா அலா குலூபிஹிம் இது காமு ஃபகாலு ரப்புனா ரப்புஸ் ஸமாவாதி வல் அர்ல் லன் நதுவ மின் தூனிஹி இலாஹன் லகத் குல்னா இதன் ஷததா. அந்த மன்னன் சொன்னா, மரியாதையா நான் சொல்ற கடவுளை வணங்கு, சும்மா இங்க வந்து புது புது கொள்கைகளை கொண்டு வந்துட்டு இருக்க கூடாது, நான் சொல்றதான் இந்த ஊரே கேக்குது, மரியாதையை நான் சொல்றதை கேளு. அவன் கொடுங்கோல ஆட்சிக்காரன், கிட்டத்தட்ட ஃபிரௌனை போல, அவன் நினைச்சா என்ன வர செய்ய முடியும். அந்த நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள், ரப்புனா ரப்பு ஸமாவாதி வல் அர்ல் லன் நதுவ மின் தூனிஹி இலாஹல் லகத் குல்னா இதன் ஷததா. ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுடைய இறைவன் வானங்களையும் பூமியை படைத்த இறைவன் தான். நீ சொல்ற கல்ல மனங்களை மண்ணில நாங்க வணங்க முடியாது. அகிலங்களை படைத்தவன் ஒருவனை காட்டு நாங்கள் ஈமான் கொள்கிறோம். அதனால நீங்கள் என்னை என்ன செய்தாலும் நாங்கள் ஒருபோதும் உன்னுடைய கடவுள்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒரே இறைவனை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஒரு கால் இந்த கொள்கையிலிருந்து மாறி நீங்கள் சொல்கிற கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டால் நாங்கள் வழி தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதாக சொல்லி உறுதியாக இருந்தார்கள். அந்த உறுதிக்காக வேண்டி அல்லாஹு தாலா குகையில நிறைய உதவிகளை செய்து காட்டினான் என்பதாக கிதாபுகளிலே பார்க்கிறோம். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இந்த வரலாற்று செய்தி அல்லாஹு தாலா இந்த சூறாவில சொல்வதனால இந்த சூறாவிற்கு கஹஃப் என்பதாக அல்லாஹு தாலா பெயரிட்டிருக்கிறான். அருமையான சகோதர பெருமக்களே, அந்த வாலிபர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த அந்த ஈமானை நமக்கும் வழங்குவதன் மூலமாக இன்ஷா அல்லாஹ் உலகத்துடைய ஓட்டம் நமக்காக மாறும். ஈமான் உறுதியாக இருந்தால், சஹாபாக்கள் இடத்துல ஈமான் உறுதியாக இருந்தது, உலகம் அவருக்காக மாறியது. உலகத்துக்காக வேண்டி சஹாபாக்கள் மாறல. வரலாறுகள் எந்த இடத்துலையுமே உலகத்துக்காண்டி சஹாபாக்கள் மாறிக்கொள்ளல, இவர்களுக்காண்டி உலகம் மாறியது. அந்த ஈமானோடு நம்ம உறுதியாகவும் இருந்தோம் என்றால் வானத்துடைய ஓட்டத்தை அல்லாஹ் மாற்றும் பொழுது உலகம் என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அல்லாஹ் தஆலா அந்த வாலிபர்களுக்கு வழங்கிய அந்த ஈமானை நமக்கும் கொடுத்து, மேலே சொன்னது போன்று நம்முடைய எல்லா கட்டங்களிலும் அல்லாஹ் மீது பொறுப்பு சாட்டி இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையோடு நாம் முன்னெடுப்போம். அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை அந்த இன்ஷா அல்லாஹ்வின் மூலமாக இருக்கிறது. ஹதீஸ்களை பார்க்கிறோம், யார் ஒருவர் ஒரு காரியத்தை செய்ய முடிவு செய்யும் பொழுது இன்ஷா அல்லாஹ் சொல்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர் கூட்டாகி விடுகிறார். அந்த காரியத்தை செய்வதற்கு, அந்த காரியத்தை செய்யறதுக்கு அல்லாஹ்வும் கூட்டாளி ஆகிவிடுகிறான். அல்லாஹ்வும் அந்த நபரும் சேர்ந்து அந்த காரியத்தை செய்கிறார்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு தஆலா அந்த பண்புகளை நமக்கு வழங்கி இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய ரிதா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி நல்ல புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.